Hello everyone, welcome back. நான் விஜய். Israel உக்கும் ஹமாஸுக்கும் மிகப்பெரிய அளவில் போர் போய்கிட்டு இருந்தது, அது நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஆனால் இப்போ அதை விட மோசமாக Israel உக்கும் ஹிஸ்புல்லாக்கும் போர் அப்படிங்கிறது Lebanon இல் வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்குது. ஏன் அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த பேஜர் வாக்கி டாக்கி தாக்குதலை தொடர்ந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஏவுகணை தாக்குதல் மிக பயங்கரமாகவே நடந்தது. அதை தொடர்ந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Lebanon இல் Israel வந்து கிரவுண்ட் லெவலில் இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லணும். இதனால மிகப்பெரிய அளவில் யார் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா Lebanon நாட்டு பொதுமக்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இந்த வீடியோவில் அதை பற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரிவாக வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Israel இல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஹமாஸ் அமைப்பினர் ஒரு ஏவுகணை தாக்குதல் அப்படிங்கிறத நடத்துகிறாங்க. இது நடத்தினதுல இருந்தே இந்த போர் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. இந்த போர் தொடங்கினோடனே Israel வந்து பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனத்துக்குள்ள மிகப்பெரிய அளவில் தாக்குதல் அப்படிங்கிறத நடத்துகிறாங்க. இதனால அந்த பாலஸ்தீனமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அழிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அந்த ஹமாஸ் அமைப்பினரை வந்து அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க நடத்தின தாக்குதல் அப்படிங்கிறது பாலஸ்தீனத்தை மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா காலி பண்ணிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வகையில் ஹமாஸ் அமைப்பினருக்கு ஆதரவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹிஸ்புல்லா அமைப்பு அப்படிங்கிறது வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா Lebanon நாட்டிலிருந்து Israel ஐ வந்து தாக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால கடுப்பான Israel வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஹிஸ்புல்லாவையும் தொடர்ந்து தாக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த வகையில் தான் Israel உக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை அப்படிங்கிறது வருது. இதில் இந்த ஹிஸ்புல்லா வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது அடித்து ஒடிக்கிறணும் அப்படின்னு சொல்லி Israel வந்து நிறைய தாக்குதலை வந்து பண்ணுறாங்க. ஆனால் எதுவுமே வந்து பண்ண முடியல. ஏன் அப்படின்னா பின்னாடி யாரோ வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. சொல்லப்போனால் ஈரான் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்புல்லா அமைப்புக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால எப்படியாவது இவங்களை வந்து காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்கன்னா எலக்ட்ரானிக் பொருளான இந்த பேஜர், வாக்கி டாக்கி இதெல்லாம் மூலியமாக வந்து தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு சொல்லி தாக்குதல் மிகப்பெரிய அளவில் வந்து தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து Lebanon நாடு முழுக்க இருந்த ஹிஸ்புல்லா அமைப்பினர் வந்து பேஜர் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பேஜர் மூலிமா பேஜர் வெடிக்க வச்சதில் நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதாவது வார் ஃப்ளைட்டில் போய் அங்கே Lebanon இல் பெய்ரூட் இருக்குது பார்த்தீங்களா, தலைநகரமான பெய்ரூட் மேலேயே மிகப்பெரிய அளவில் குண்டுமலையை வந்து பொழிஞ்சாங்க. இந்த குண்டுமலையில் வந்து அந்த ஏவுகணை, அதாவது ஹிஸ்புல்லாவோட ஏவுகணை கமாண்டர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இறந்துட்டு தான் வந்து இப்போ Israel வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா Israel வந்து கிரவுண்ட் லெவலில் இறங்கி அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வந்து கிரவுண்ட் லெவலில் இறங்கி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சொல்ல போனால் அதாவது கிரவுண்ட் லெவலில் போய் அங்கே வந்து யாரெல்லாம் இருக்காங்க, அப்படி யாராவது சந்தேகத்தின் பேரில் இருந்தால் அவங்கள வந்து கைது வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கைது பண்ணும்போது என்னென்னா யாராவது வந்து ஓடுறப்ப ஒருவேளை சந்தேகம் பேரில் வந்து கைது பண்ண போகிறப்ப ஓடிட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து சுட்டும் வந்து தள்ளிடுறாங்க. இந்த அளவுக்கு மோசமான லெவலில் தான் இந்த கிரவுண்ட் லெவல் தாக்குதல் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா USA, France, Germany, அதுக்கப்புறம் கத்தார், UAE, Dubai இவங்க எல்லாருமே சேர்ந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா Israel கிட்ட ஒரு 21 நாள் வந்து போர் நிறுத்தத்தை நீங்கள் வந்து அறிவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. யாருக்குன்னா இந்த ஹிஸ்புல்லா அமைப்புக்கு எதிராக வந்து நீங்கள் அறிவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் யாரு சொல்லியுமே வந்து Israel வந்து கேட்குற மாதிரி இல்லை. அதுக்கு Israel வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது நாங்கள் வந்து இந்த போரை வந்து நிறுத்துகிற மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு உலக நாடுகளிலிருந்து கருத்துக்கள் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. இதில் சைனா வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான் ஆச்சரியமான விஷயம். சைனா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Lebanon நாட்டு மக்களை வந்து அடிக்கிறது இல்லை கொல்றது அப்படிங்கிறது எந்த வகையிலும் ஏற்க முடியாத ஒரு விஷயம். அதனால Israel வந்து உடனடியாக அந்த போர் நிறுத்தத்தை வந்து அறிவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா Lebanon இல் வந்து சாகிறது நிறையா பேர் பொதுமக்களாக தான் வந்து இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் சைனா வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அமெரிக்காவில் இருக்க ஜோ பைடன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, Israel இல் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஹமாஸ் அமைப்பினரை வந்து அழிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இவங்க பண்ணுற ஆப்ரேஷன் அப்படிங்கிறது ஹமாஸ் அமைப்பு அழிக்கிற மாதிரி தெரியல, மொத்த பாலஸ்தீனத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பாலஸ்தீனர்களை இனப்படுகொலை மாதிரி தான் வந்து இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த யூஎன் இருக்குது பார்த்தீங்கன்னா ஐநாவில் வந்து உலக தலைவர்கள் எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து பேசியிருக்காங்க. அவங்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Israel பண்ணுறது ரொம்பவே வந்து கொடுமையான விஷயம், இதை வந்து உடனடியாக Israel வந்து நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு யூஎன்ல இருக்கிற இந்த Israel ரெப்ரசன்டேட்டிவ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் பண்ணுற இந்த போர் அப்படிங்கிறது Lebanon நாட்டில் இருக்க மக்களுக்கு எதிராக நாங்கள் பண்ணல, ஹிஸ்புல்லாக்கு எதிராக தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா ஹிஸ்புல்லா வந்து Lebanon நாட்டில் இருக்க மக்களோட வீட்டிலேயே எல்லா ஏவுகணைகளை வச்சு பதுக்கியிருக்காங்க. இது வந்து ஒரு நாளைக்கு அவங்க மக்களுக்கே வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்பாக அமையும் அப்படிங்கிற மாதிரி அவங்க தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து ஒரு 3 நாள் டைம் கொடுங்க, மொத்தத்தையும் நாங்கள் வந்து காலி பண்ணிடுறோம் அப்படிங்கிற மாதிரி Israel சைடு வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே யார் பண்ணுறாங்க அப்படின்னா நெதன்யாகு தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Lebanon இல் மற்ற நாட்டு மக்கள் எல்லாம் இருப்பாங்கல்ல, அந்த வகையில் ஆஸ்திரேலியா இருந்து மட்டுமே கிட்டத்தட்ட 15,000 பேர் அங்கே இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அதனால மற்ற நாட்டு மக்கள் எல்லாருமே அவங்கவுங்க சிட்டிசன்ஸை உடனடியாக Lebanon வந்து வெளியேறணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால அங்கே போர் பதற்றம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் என்ன சொன்னாலும் சரி, அங்கே வந்து மிகப்பெரிய அளவில் சாகிறது இல்லை துன்புறுத்தப்படுறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து Lebanon நாட்டு பொதுமக்கள் தான் வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க. ஓகே, இந்த அளவுக்கு Israel வந்து இவ்வளோ பெரிய தாக்குதலை பண்ணுறாங்க, அப்போ ஹிஸ்புல்லா ஒரு டைம் கூடவா திருப்பி அடிக்கல அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். அவங்களும் அடிச்சிருக்காங்க. ஏன்னா Israel வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுக்காக கிட்டத்தட்ட 2000 இடத்துல விமானத்து மூலிமா குண்டு மலையை வந்து பொழிஞ்சிருக்காங்க. இதுக்காக கிட்டத்தட்ட ஒரு 10,000 ஏவுகணைகளை Israel வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இதுக்கு எதிராக ஹிஸ்புல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400 ஏவுகணைகள் மட்டும்தான் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு 3 ஏவுகணை மட்டும்தான் Israel உக்கு உள்ளே போய் விழுந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மித்த எல்லாமே வானிலே வந்து அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி Israel தரப்பில் சொல்லியிருக்காங்க. அதனால Israel உக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, ஆனால் Lebanon நாட்டு மக்களுக்கு தான் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. Israel வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதுக்கப்புறம் ஒரு ஏவுகணை கூட ஹிஸ்புல்லா கிட்ட இருந்து Israel உக்குள்ளே வரவே கூடாது, Israel இருக்க மக்களோட நலன் தான் எங்களுக்கு ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லி Israel சைடில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உலக நாடுகள் எல்லாமே வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அதாவது Israel வந்து பார்த்தீங்கன்னா யூஎன்னையும் சரி இல்லை மனித உரிமை ஆணையத்தையும் சரி சுத்தமாக மதிக்கல அப்படிங்கிறது இதிலிருந்து தெரிய வருது. ஏன் அப்படின்னா ஐநா சொல்லுது போரை நிறுத்து அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி மனித உரிமைகள் ஆணையமும் வந்து சொல்லுது. ஆனால் எதையுமே பொருட்படுத்தாமல் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆப்ரேஷனை கண்டினியூ வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஹிஸ்புல்லா அமைப்பு வந்து ஈரான் கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்காங்க. ஈரான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ வந்து அடிக்க முடியாது, நாங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நாள் வரட்டும் இல்லை நேரம் வரட்டும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் ஈரான் வந்து ஒரு வேளை பயப்படுறாங்களா? ஏன்னா ஹிஸ்புல்லாக்கு ஹெல்ப் பண்ணுறதே வந்து பார்த்தீங்கன்னா ஈரான் தான். ஆனால் இப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் தான் அவங்க வந்து இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு ஒரு வேளை இந்த Israel வந்து இப்படியே போர் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, இப்படியே வந்து ஒரு கொடுமையை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் மிடில் ஈஸ்டில் ஒரு மிகப்பெரிய போர் வரும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஏன் அப்படின்னா Israel உக்கு அமெரிக்காவும் மேற்கத்திய நாடுகள் தான் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் ஈரானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா வந்து டேரெக்டாக வந்து கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்படி ரஷ்யா வரப்போ சைனாவும் வந்து உள்ளே வந்துடுவாங்க. அப்படி வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் வெடிக்கும். அப்போ அந்த மிடில் ஈஸ்டில் ஒரு மிகப்பெரிய போர் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரக்கான சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதை கண்டிப்பாக ஐநாவில் எல்லா நாடுகளும் பேசி இந்த Israel ஐ வந்து கண்ட்ரோல் பண்ணாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இது எல்லாமே ஸ்டாப் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அமெரிக்கா சொல்லியே வந்து பார்த்திங்கன்னா Israel வந்து இந்த போரை வந்து நிறுத்தாமல் மிகப்பெரிய அளவில் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அமெரிக்கா சொல்லுது அப்படிங்கிறத தாண்டி அமெரிக்கா வந்து இதுக்கு மிக முக்கிய காரணமாகவும் வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பக்கம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு போயிருங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இதை பற்றி தெரியாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு வீடியோட உங்களை சந்திக்க வைக்கும். டாடா, பாய், thank you.